Welcome to AK kitchen. இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது எக்கு வச்சு சீஸியான ஒரு சமோசா தான் பார்க்க போகிறோம். Egg cheese samosa. இது எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இதுக்கு ஒரு கடாயில் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. அது கூட ஒரு கப் அளவுக்கு வெங்காயம் கட் பண்ணி அதையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போ அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் சேர்த்துக்கிறேன். ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள். உங்களுக்கு காரம் அதிகமாக வேணும்னா இன்னும் கொஞ்சம் கூட காரம் அதிகமாக சேர்த்துக்கோங்க. இப்போ எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி வெங்காயம் வதங்குற அளவுக்கு வதங்கட்டும். நல்லா வதங்கினதுக்கு அப்புறமா நான் வந்து 4 முட்டை எடுத்துக்கிறேன். 4 முட்டை எடுத்து நம்ம உடச்சி ஊற்றிக்கிறலாம். நம்ம முட்டை பொடி மாஸ் பண்ணுற மாதிரி தான். நம்ம வந்து ரெகுலராக சிக்கன் சமோசா பண்ணியிருக்கோம். அதுக்கப்புறம் ஆனியன் சமோசா இந்த மாதிரி தான் ரெகுலராக பண்ணி சாப்பிடுவோம். இந்த மாதிரி எக்கு சீஸ் போட்டு பண்ணும்போது ரொம்பவே டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ இது கூட கொஞ்சமாக மிளகுத்தூளும் உப்பும் சேர்த்துக்கிறலாம். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. முட்டை நல்லா வெந்துடுச்சு. வெந்தோடனே நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ணிவிட்டு இப்போ சமோசா ஷீட்டு வந்து நம்ம எப்படி செய்கிறதுங்கிற வீடியோ ஆல்ரெடி நான் போட்டிருக்கேன். அப்படி இல்லைன்னா ரெடிமேடாகவே நமக்கு இப்போல்லாம் கடைகளில் கிடைக்கிது. அதை கூட நம்ம வாங்கிட்டு ஈஸியாக பண்ணிக்கலாம். இஃப்தார் டயத்தில் ரொம்ப ஈஸியாக இருக்கும். நம்ம ரெடிமேட் ஷீட் வாங்கும்போது இந்த மாதிரி ஷீட் எடுத்துகிட்டு இந்த மாதிரி ஃபோல்டு பண்ணிக்கோங்க. நான் ஆல்ரெடி வந்து சமோசா ஷீட்டு வந்து எப்படி ஃபோல்ட் பண்ணுறது அப்படிங்கிற வீடியோ தனியாக போட்டிருக்கேன். அதை வேணால் நீங்கள் பார்த்துக்கோங்க, செக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம பண்ணி வச்சுருந்தா முட்டை பொடி மாசும் அது கூடவே சீஸும் வச்சுக்கோங்க. சீஸ் எவ்வளோக்கு எவ்வளோ நீங்கள் நிறையா வைக்கிறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு சீஸியாக சூப்பராக இருக்கும். கிட்ஸ் எல்லாம் வந்துட்டு சாப்பிட்றாங்கன்னா ரொம்பவுமே நீங்கள் சீஸ் அதிகமாக வச்சிங்கன்னா ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போ மைதா மாவை லைட்டாக தண்ணியில் கலந்து வச்சுருக்கேன். அது வந்து நமக்கு பேஸ்ட்டு மாதிரி இந்த மாதிரி ஒட்டும் போது நல்லா ஒட்டிக்கும். எண்ணெயில் போட்டு பொரிக்கும் போது ஓப்பன் ஆகாது. அவ்வளோதான். சூப்பராக நம்ம எல்லா சமோசாவையும் இதே மாதிரி ரெடி பண்ணிக்கோங்க. எண்ணெய் நல்லா சூடாகட்டும். சூடானோடனே நம்ம போட்டு பொரித்து எடுத்துட வேண்டியதான். அவ்வளோதான். சூப்பரான சீஸியான எக் சமோசா ரெடி ஆயிடுச்சு. இதை வீட்லேயே நீங்கள் ஈஸியாக ரெடி பண்ணலாம். டைமும் ரொம்ப குயிக்காக முடிஞ்சிடும். ரொம்ப டைம் எடுக்காது. ரொம்ப ஈஸி தான். பிகினர்ஸ் கூட ரொம்ப ஈஸியாக பண்ணிக்கலாம். அவ்வளோதான். நான் வந்துட்டு இப்போ ரெடி ஆயிடுச்சு. இதை ஓப்பன் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். அவ்வளோ சூப்பராக அவ்வளோ சீஸியாக இருக்கும். கண்டிப்பாக இதை வீட்டில் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ண மறந்துடாதீங்க. Thank you.